உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டுமா? தயவு செய்து இந்த பொருளை பூஜை அறையில் வைக்காதீர்கள். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வீட்டுல ரொம்ப முக்கியமான இடத்துல ஒண்ணுதாங்க பூஜை அறை. இது ரொம்பவும் முக்கியம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கு. அதை நீங்க சொந்த வீடா இருந்தாலும் சரி, இல்ல வாடகை வீடா இருந்தாலும் சரி, தனி வீடா இருந்தாலும் சரி, இல்ல அபார்ட்மெண்ட் வீடா இருந்தாலும் சரி, அது வாஸ்து சாஸ்திரத்துப்படி அமைச்சோம் அப்படின்னா குடும்பத்துல எப்பவுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வாஸ்து படி சொல்றாங்க, பூஜை அறையில சில பொருட்களை வைக்கவே கூடாது. இப்படி வச்சோம் அப்படின்னா வறுமையும் சிக்கல்களும் நமக்கு வந்து ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு நம்ம பூஜை அறைய சுத்தமா நம்ம வந்து பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு குடும்பத்துல வளம் அப்படின்றது இருக்கும். முக்கியமாக பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல பூஜை அறை எப்பவுமே ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க, வடகிழக்கு திசை அதுல வந்து இருக்கிறபடி பாத்துக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு திசைகளுமே பிராணவாயு அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது அறிவியல் பூர்வமான உண்மை. ஈசானிய மூலையில பூஜை அறை இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டுல இந்த சாம்பிராணி பத்தி இதெல்லாம் ஏத்தி வைப்போம் பாத்தீங்களா, அதோடைய மனம் வீடு முழுவதுமே பரவும். அப்ப அந்த இடத்துல தெய்வ கடாட்சம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து வட மேற்கு திசை, இங்க வந்து பூஜை அறையை வைக்கலாம். ஆனா எக்காரணம் கொண்டும் பூஜை அறைக்கு பக்கத்துல குளியலறை கழிப்பறை இருக்கவே கூடாதுங்க. இப்போ அதே மாதிரி நம்ம பூஜை அறையில சுவாமி படங்கள் வந்து வச்சிருப்போம் இல்லைங்களா, அது எந்த பக்கம் வைக்கிறது நல்லது அப்படின்னு கூட வாஸ்து ரீதியாக சொல்லியிருக்காங்க. சோ பூஜை அறையில சாமி படங்களை எப்பவுமே கிழக்கு திசையில வைங்க. அது பூஜை அறை வாசல் உங்களுக்கு எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த படங்கள் எப்பவுமே கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ தான் கண்டிப்பாக இருக்கும். குல தெய்வங்களுடைய படமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வங்களுடைய படமாக இருக்கட்டும், எது வேணாலும் வைக்கலாம். ஆனா கிழக்கு திசை வடக்கு திசை பார்த்து வைங்க. முக்கியமா முன்னோர்களுடைய படங்களை பூஜை அறையில வைக்கிறத நீங்க தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கண்டிப்பா பூஜை அறையில வைக்கவே கூடாத பொருட்கள் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதாக இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள். ஏன் இரும்பு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பு அப்படின்றது யமனுக்கு உரிய உலோகம். அதோடு இதுக்கு வந்து நம்ம அந்த நேர்மறை சக்தியை கிரகித்துக்க கூடிய தன்மை அப்படின்றது கிடையாதுங்க. அதனாலதான் முன்னோர்கள் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பூஜை அறையில பாத்தீங்கன்னா வெள்ளி, பித்தளை, ஆஹ் தாமிரம் இந்த மாதிரி பொருட்கள், மண்ணால செஞ்ச பொருட்கள் இதெல்லாமே நம்ம வந்து பயன்படுத்துவோம். இதுக்கெல்லாம் நேர்மறை ஆற்றலை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா இரும்புக்கு அது வந்து கண்டிப்பாக கிடையாது.
அதனால அதை வந்து நீங்க பூஜை அறையில வைக்கிறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா அடிக்கடி பூ வாங்கணும் அப்படின்ற காரணத்தினாலயோ என்னவோ தெரியல, பிளாஸ்டிக் பூக்கள் வந்து அழகழகா விக்குது. அந்த பிளாஸ்டிக் பூக்களை கொண்டு போய் சாமிக்கு வந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறத தவிர்த்துக்கணும். பூஜைக்கு எப்பவுமே புதுசா நீங்க பறிச்ச மலர்களை தான் பயன்படுத்தணும். வாடின பூக்கள், காய்ந்து போன பூக்கள், அப்புறம் ஓட்டை விழுகுனது, லைட்டா கலர் மங்கி போயிருக்கிறது, இந்த மாதிரியானது நம்ம வைக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி பூஜை அறையில சில விஷயங்களை நீங்க வந்து வைக்கலாம். இந்த உலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆஹ் அந்த உலோகம் வந்து பூ வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்ப நீங்க வந்து அந்த ஒரு ரவுண்டா இருக்கும், அதுல பூ போட்டு வைப்பீங்க, உருளின்னு சொல்லுவாங்க. இப்ப அதை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து காஞ்சு போன பூக்கள்லாம் வைக்கவே கூடாதுங்க. அந்த உருளியை காலியா வைக்க கூடாது. அதுல கொஞ்சம் வந்து தண்ணி ஊத்தி புதிய பூக்களை வைக்கணும். அந்த பூக்கள் காஞ்சு போகக்கூடாது, அழுகவும் போகக்கூடாது. அந்த பூவுடைய உலோகம், அந்த பூ உருளி எப்பவுமே காலியா இருக்கக்கூடாது, பூக்களோட வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூஜை அறையில நீங்க தண்ணி வந்து நிரப்பி வைக்கிறீங்க, ஏன்னா பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு துளசி இலையாவது போட்டு வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வீட்டுல அந்த தண்ணி வந்து தினமும் மாத்தவே மாட்டாங்க. அது ஒரு கலர் மாறி போய் கொஞ்சமா தண்ணி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுலாம் வீட்டுல எதிர்மறை சக்தியை ஈர்க்கும். அதனால பண பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்ப ஒரு நாள் நீங்க அந்த இப்போ அந்த பாத்திரத்துல நீங்க தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் அதை மாத்திட்டு புது தண்ணியை வைக்கணும். அதனால துர்சக்திகள் நம்மை நெருங்காது. பஞ்ச பாத்திரத்துல தண்ணி ஊத்தி துளசி இலை போட்டு வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீட்டுல எப்பவுமே கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, பூஜை அறையில ஒரு சின்ன கண்ணாடியை எப்பவுமே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடி நம்ம அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு சில்லறை காசுகள் போட்டு வச்சு அந்த கிண்ணத்துல அந்த கண்ணாடியில அது பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க சில்லறை காசு வைக்கிறதுக்கு பதிலா அரிசி பருப்பு போட்டு அதை அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே நம்ம வைக்கும் போது உங்களுக்கு வீட்டுல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இப்ப நீங்க பூஜை அறையை பயன்படுத்தும் போது நீங்க ஆஹ் கதவு திறந்து வச்சிருந்தா பரவாயில்ல, மற்ற நேரங்கள்ல கதவை பூட்டி வச்சிருந்தா பூஜை அறையில ஸ்கிரீன் போட்டிருக்கீங்கன்னா ஸ்கிரீனை மூடி வச்சிருங்க. அதே மாதிரி பூஜை அறையில நல்லெண்ணெய், நெய் இந்த ரெண்டு வச்சுதான் விளக்கேற்றணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.